வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, ராணி மங்கம்மாள் அரசாட்சி பண்ண மதுரையில நம்ம இருக்கிறோம். அந்த மதுரையிலையும் ராம்நகர் அங்கிற ஒரு ஏரியாவில் துரசாமிபுரம் பிரதான சாலையில இந்த மலர்களுக்கெல்லாம் ஒரு மன்னன் அந்த காலத்துல இருந்தாரு. அவர் தான் எட்வர்ட் பேட்சன் பேரு. அவர் ஒரு காலத்துல அலோபதியில கொடிகட்டி பறந்தாரு. அதை விட்டுட்டு ஹோமியோபதி போனாரு. அதுல ஏகப்பட்ட மருந்துகள் இருக்குன்னு அதை விட்டுட்டு மலர் மருத்துவத்துக்கு வந்து உலகம் பூரா இன்னைக்கு பேர் போயிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட அந்த மலர் மருத்துவத்தை பத்தி துரசாமிபுரம் மெயின் ரோட்ல ஐயா நாகலிங்கம் இருக்காரு. அவர் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர். எட்வர்ட் பேட்ச் முப்பத்தி எட்டு மலர்களை வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காரு. உடல் குறைகளை எப்படி போக்குறதுன்னு, மனக்குறையா உடல் குறையா கண்டுபிடிச்சிருக்காரு. அதை விட ஐயா நாகலிங்கம் ஐயா நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி இந்திய மூலிகைகளுடைய மலர்கள், அதனுடைய வேர்கள், அதனுடைய சமூகம் இவ்வளவு வச்சு நிறைய ஒரு உடல் குறைகளை ஒரு நூறு வகையான அந்த மூலிகைகள் வச்சியும் அந்த பூக்களை வச்சியும் நிறைய ஆராய்ச்சி பண்ணி மிக சிரமப்பட்டு முப்பது வருடங்களாக இந்த வாழ்க்கையை சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த ஐயாவை அவருடைய அலுவலகத்தில் பார்க்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டோம்.
வணக்கம் ஐயா, ரொம்ப நன்றி. வணக்கம் ஐயா.
இந்த மலர் மருத்துவம் மட்டும் இல்லாம நம்ம தமிழ் மூலிகைகள், அது வேர்கள், மலர்கள் இதெல்லாம் வச்சு நிறைய பேரை உடல் குறைகளை குணப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, சரி செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. எந்த விதமான குறைகள் இருந்தாலும் சரி பண்ணணும், அதுதான் உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய இலக்கு நினைச்சு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறதாக கேள்விப்பட்டோம். எப்படி அந்த இதுல உங்களுக்கு ஒரு தீராத ஒரு தாகம் எப்படி வந்தது? இதை எப்படி குணப்படுத்தணும்? இந்த ஏழை பாழைகளுக்கு எப்படி உதவி செய்யணும்? காசு இருக்கிறவங்க பூரா அலோபதி போயிடுறான், ஹோமியோபதி போயிடுறான், சித்தான்னு போயிடுறான், இல்ல ஆயுர்வேதான்னு போயிடுறான். இத்தனை பிரிவுகள் இருந்தும் உங்களை நோக்கி ஒரு ஏழை பாழைகள் நிறைய வர்றாங்களே, உங்களுடைய அந்த ஈர்ப்பு சக்தி என்னையா? எனக்கு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
இது மறுபடியும் டைனமிக் brain வாசகர்களை சந்திப்பதில், நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் உங்களோட அதை பகிர்றதுலையும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் எத்தனையோ ஞானிகள்லாம் வள்ளுவர்ல இருந்து திருமூலர்ல இருந்து சொல்லி போன தத்துவத்துக்கு அர்த்தம் தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதனுடைய அர்த்தங்கள்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியில எடுத்ததுல சொல்றேன். வள்ளுவர் குரல்ல நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. திருமூலர் இதுல நன்மையும் தீமையும் பிறர் தர வாரான்னு சொல்லிட்டாரு. இவ்வளவு புரியலைன்னு சொல்லிட்டு கவிஞர் கண்ணதாசன் வானத்தில் பறப்பதும் பூமியில் இருப்பதும் அவரவர் எண்ணங்களே அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கெல்லாம் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அவங்கெல்லாம் எவ்வளவு ஆழமான கருத்துக்களை எடுத்து சொல்ல போறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம யாருமே இது வரைக்கும் நம்பல. நம்ம நம்ம எண்ணங்கள் தான் வியாதி, நம்ம எண்ணங்கள் தான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது, எண்ணங்கள் தான் நம்மளுக்கு கெடுதலை கொடுக்குதுன்னு தெரியாம இருக்கோம். இப்போ அதை பற்றி ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணுவோம். ஒரு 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 சிறு ஆராய்ச்சி எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். மனிதனுடைய அறிவு, மூளை, இடது பக்க மூளைக்கு பேரு அனலிட்டிக்கல் brain என்று பேர், வலது பக்க மூளைக்கு பேரு இன்டியூட்டிவ் brain பேரு. இடது பக்க மூளை மனித அறிவு அல்லது அனலிட்டிக்கல் brain, வலது பக்க மூளை இன்டியூட்டிவ் brain ஆர் ஈஸ்வர அறிவு, கடவுள் அறிவு அப்படின்னு பேரு. அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம் ஒரு ஒரு பொருளை ஒரு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒரு வீடு கட்டிட்டாருன்னு நினைக்கிறோம். அப்ப நினைக்கையில அந்த நினைவு இடது மூளையில் பதிவாகிறது. ஒரு நாலஞ்சு தடவை திருப்பி திருப்பி பதிவாகையில அதே கண்ட்ரோலைஸ் கொடுத்து வலது மூலையில பதிவாயிரு. ஈஸ்வர அறிவுல என்ன பதிவாயிருச்சோ அதான் நடக்குது. இப்ப நம்ம தொழில் பண்ணணும்னு நினைக்கிறோம், அல்லது அடுத்தவன் கெட்டு போகணும்னு நினைக்கிறோம், அடுத்தவன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். திருப்பி திருப்பி நினைக்கையில கெட்டு போகக்கூடாதுங்கிற உணர்வை நாமே பதிய வைக்கிறோம். இதை எனக்கு குருநாதரா இருந்த வேணுகோபால் சாமிகள் ஈஸ்வரப்பட்டவருடைய சிஷ்யர் சொல்றாரு, எந்த பதிவையும் நீங்கள் வாங்காதீர்கள். திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறார்கள், அது உங்க வாழ்வியலை ரொம்ப பாதிக்கும். அப்ப எனக்கு புரியல அவர் என்ன சொல்ல வர்றாரு. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அதோட ஆராய்ச்சியோட விளைவை தான் இப்ப சொல்ல போறேன். நான் எந்த எண்ணத்தை நினைத்து கொண்டே இருக்கிறேனோ அது இடது மூளையில் பதிவாகி அப்படியே கண்ட்ரோலைஸ் கொடுத்து வலது மூளைக்கு வந்துட்டா வலது மூளை என்ன நினைக்குதோ அதான் நடக்கும். அதனாலதான் நல்லது நினைக்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கோயில் எழுதி போறதுல இருந்து வள்ளுவர் சொன்னதுக்கு எல்லாம் இதான் அர்த்தம். இது என்ன அர்த்தம்னா, இடது மூளை அப்படிங்கிறது நான் மனித அறிவுன்னு சொன்னேன். கம்ப்யூட்டர்ல பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு ரேண்டம் ஆக்சஸ் மெமரின்னு பேரு. இடது மூலையில் நீங்கள் என்னத்தையெல்லாம் ப்ரோக்ராம் பண்றீங்களோ அது ரேண்டம் ஆக்சஸ் மெமரி. அதை பண்ணி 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 சேவ் பண்ணிட்டீங்கன்னா அது அவ்வளவு வலது மூளைக்கு வந்துடும். அதுக்கு பேரு ரீட் ஒன்லி மெமரி. நீங்க என்னத்தை பதிவு பண்ண மெமரியோ அதே தான் உங்க வாழ்க்கையை நடந்துக்கிட்டு இருக்கு. இதைத்தான் வள்ளுவர் நன்மையும் தீமையும் நாடின் நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படுங்கிறார். நீங்க நல்லதை நினைக்க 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 உங்க இடது மூலையில நல்லது நினைக்க நினைக்க வலது மூலையில பதிவாயிருது. வலது மூலையில பதிவானது ஈஸ்வர அறிவு. அந்த ஈஸ்வர அறிவு என்ன நினைக்குதோ அதான் நடக்கும். அப்ப என் இது இந்த பிறவியில இல்ல, என்னுடைய அம்மா என்ன நினைச்சாங்களோ, எங்க பாட்டி என்ன நினைச்சாங்களோ, நான் போன பிறவியில என்ன நினைச்சாங்களோ, இதெல்லாம் அந்த மூலையில உட்கார்ந்துருக்கு. அப்ப நான் என்ன ஆகணும்னு நினைக்கிறேனோ அது நடக்கிறது இல்ல. மனித அறிவு என்ன நினைக்குதோ அதே ஈஸ்வர அறிவில் பதிவாயிருந்தால் அது நடக்கும். இப்ப உள்ள ஞானி எல்லாம் சொல்றாங்க, அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்றாரு. நீ என்ன நினைக்கிறியோ நல்லது நினை, அந்த ஆசைப்பட்டது முடிவுக்கு வந்துடும், கட்டாயம் நடக்கும். ஏன்னா நீ பதிய வச்சது என்னோ அது நடக்கும். அது கெட்டதை பதிய வைக்க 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 கெட்ட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்மளை அறியாம ஈஸ்வர அறிவுல என்ன பதிய வச்சோமோ அதுதான் ரீட் ஒன்லி மெமரி. அந்த மெமரியை தான் நம்ம மனசு நினைச்சுக்கிட்டே இருக்கு, அதைத்தான் செய்கை கொண்டு வந்து. ஸோ மனித மூளையில நம்ம முன்னோர்கள் இடது மூளையை மனித அறிவு என்றும் வலது மூளையை ஈஸ்வர அறிவுன்னு சொன்னதுடைய அர்த்தம் என்னன்னா, இன்னைக்குள்ள கம்ப்யூட்டர்ல உள்ள ரேண்டம் ஆக்சஸ் மெமரியும் ரீட் ஒன்லி மெமரியும் தான்.
ரேண்டம் ஆக்சஸ் மெமரியில என்ன இருக்கோ அதுதான் ரீடோட மெமரியில போகும்.
அது திருப்பி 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 பண்ண பண்ண பதிவாயிருது.
அதான் ஈஸ்வர மூளை, வலது மூளை.
கண்ட்ரோல் எஸ், ஈஸ்வர மூளை கண்ட்ரோல் எஸ் சேவ் ஆயிருது.
ஆமா, சேவ் ஆயிருது.
சேவ் ஆனது. அதனாலதான் நம்ம மந்திரங்கள் சொல்லையிலேயோ மூன்று முறை சொல்லுங்கள், எதை எந்த வாழ்த்து சொல்லையிலையும் எந்த விஷயத்திலையும் மூணு முறை சொல்லுங்கள்.
ம்
சொல்ல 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 அது பதிவாயிருது. ஒரு தடவை சொல்லிட்டு போனா மறந்துட்டு போயிருக்கும். ஈவன் நீங்க மகாபாரதத்துல கூட ஒரு விஷயத்த கிருஷ்ணர் கேட்டுட்டு திருப்பி திருப்பி மூணு தடவை வாயிலிருந்து சொல்ல வைப்பார்.
ம்
எதுக்காக அது பதிவாகணுங்கிறது.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.